நடுத்தர குடும்பங்களுக்கு ஏற்ற பைக்குகள், தினசரி ஓட்டத்துக்கு இதுதான் பெஸ்ட் மைலேஜை அள்ளித்தரும் பைக் லிஸ்ட் இதோ. 2025ஆம் ஆண்டில் இந்திய இருசக்கர வாகன சந்தையில் கம்யூட்டர் பைக்குகள் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. அன்றாட அலுவலக பயணம், குடும்ப தேவைகள், குறைந்த பராமரிப்பு செலவு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த பைக்குகள் மைலேஜ் மற்றும் விலை இரண்டிலும் சமநிலையை வழங்குகிறது. 2025இல் சில புதிய மாடல்கள் அறிமுகமானதோடு சில பிரபல பைக்குகள் புதிய வடிவமைப்பு மற்றும் நவீன அம்சங்களுடன் அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. 125 சிசி பிரிவில் ஹீரோ கிளாமர் X 125 முக்கியமான மாடலாக உள்ளது. ஸ்போர்ட்டி தோற்றத்துடன் கம்யூட்டர் பயனர்களை குறிவைக்கும் இந்த பைக்கில் 124.7 சிசி என்ஜின், 5 ஸ்பீடு கியர்பாக்ஸ், 11.34 பிஹெச்பி பவர் மற்றும் 10.5 என்எம் டார்க் வழங்கப்படுகிறது. 5 inch colour LCD display, smart phone connectivity, turn by turn navigation, ride modes, cruise control போன்ற அம்சங்கள் முக்கிய அம்சங்களாகும். சுமார் 65 கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜ் வழங்கும் இந்த பைக்கின் விலை 82,967ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே என்ஜின் அடிப்படையில் அதிக ஸ்போர்ட்டி லுக் விரும்புபவர்களுக்கான தேர்வாக ஹீரோ எக்ஸ்ட்ரீம் 125R விளங்குகிறது. 2025இல் முக்கிய அப்டேட்டுகளை பெற்றுள்ள இந்த பைக் இளம் ரைடர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. முழு LED lighting, LCD console, smart phone connectivity, cruise control, dual channel ABS போன்ற அம்சங்கள் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்த பைக்கின் விலை 89,000 முதல் தொடங்குகிறது. ஹோண்டா ரசிகர்களுக்கான ஸ்போர்ட்டி கம்யூட்டர் தேர்வாக ஹோண்டா CB 125 Hornet உள்ளது. இந்த மாடலில் LED lighting, TFT instrument and cluster, alloy wheels, தங்க நிற யூஎஸ்டி முன் ஃபோர்க்ஸ் போன்ற நவீன அம்சங்கள் வழங்கப்பட்டுள்ளது. 123.94 சிசி என்ஜினுடன் வரும் இந்த பைக் சுமார் 48 கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜ் தருகிறது. இதன் ஆரம்ப விலை 1,03,582 ஆகும். பல ஆண்டுகளாக இந்திய சந்தையில் நம்பிக்கை பெற்றுள்ள பஜாஜ் பல்சர் 150 2025இல் சிறிய ஆனால் பயனுள்ள அப்டேட்டுகளுடன் மீண்டும் அறிமுகமாகியுள்ளது. LED headlamp, LED indicator மற்றும் புதிய கலர் ஆப்ஷன்கள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. பழைய நம்பகமான என்ஜினுடன் வரும் இந்த பைக்கின் விலை 1,08,772 முதல் 1,15,481 வரை உள்ளது. மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டில் அறிமுகமான மற்றும் அப்டேட் செய்யப்பட்டுள்ள இந்த கம்யூட்டர் பைக்குகள் அன்றாட பயணத்திற்கு தேவையான மைலேஜ், வசதி மற்றும் விலையை சிறந்த முறையில் சமநிலைப்படுத்துகின்றன. தினசரி பயன்பாட்டிற்கு ஒரு புதிய பைக் வாங்குவதாக நினைப்பவர்களுக்கு இந்த பட்டியல் ஒரு பயனுள்ள வழிகாட்டியாக இருக்கும்.